ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Holi செலிப்ரேஷன் நம்மளோட புது வீட்டில் எப்படி போச்சு, புது இடத்துல எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே வந்து இங்கே வந்து Holi செலிப்ரேஷன் நடக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நாங்கள் வந்து மும்பையில் எப்போவுமே நாங்கள் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி வந்து இந்த வருஷம் வந்து புது வீட்டிலங்கிறனால கொஞ்சம் இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், அதுக்கப்புறம் புது இடத்துலையும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர். ஸோ இது வந்து எங்களுக்கு first holi. அதே மாதிரி வந்து இங்கே உள்ள எல்லாருமே வந்து மராட்டிக்காரங்க. அவங்க எல்லாருமே கேட்டது இதுதானே உனக்கு first holi இந்த வீட்டில் வந்து அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதே மாதிரி இந்த Holi செலிப்ரேஷன் வந்து எனக்கு ரொம்பவே happy யாக இருந்து ரொம்ப ஜாலியாக இருந்து. இந்த ஃபங்க்ஷன் வந்து ஹோலிக்கு முந்தின நாள் வந்து நடக்கும். இப்போ Holi எப்படி போச்சுன்னு பார்க்கலாம்.
अच्छा नीलम नहीं यार,
नीलम नहीं आ रही तो नीलम को इधर ही कलर कर लेती।
नीलम नीलम happy Holi Neelam.
ये ये happy Holi, happy Holi,
आ अच्छा चलो happy Holi.
First பிளானே வந்து ஃப்ளோரில் இருக்க எல்லாத்துக்கும் போய் வந்து விஷ் பண்ணி கலர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பிளானு. ஸோ அதை தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம்.
happy Holi.
என் மேலே வந்து தனியாக வந்து ஒரு பாசம் வச்சுருப்பா நீலம் வந்து. ஸோ வந்து அவள் வந்து இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கா. ஒரு ஒரு மாதமாக பெட் ரெஸ்ட் தான். டியூட்டியில் இருக்கும் போச்சே கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டு அதனால் இப்போ ரெஸ்ட்டில் தான் இருக்கிறா.
Aunty happy Holi. बस बस मतलब मत लगा, इम्पोर्टेंट है ना आंटी। बस
अभी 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 happy Holi.
அப்படி இந்த ஆன்ட்டிக்கும் வந்து ஹோலிக்கு கலர் பூசிட்டு இவங்களோட மாமியார் இப்போ வருவாங்க, அவங்களுக்கு பூசியாச்சு. அவங்களுக்கு மராட்டியை தவிர வேறு லாங்குவேஜே தெரியாது.
Happy Holi.
First உள்ளவங்க வீட்டுக்கு போயிட்டு அடுத்து வந்து ரெண்டாவது ஒருத்தவங்க வீட்டுக்கு போனோம். அவங்களுக்கு கலர் எல்லாம் பூசிட்டு அப்படியே அடுத்த வீட்டுக்கு போயாச்சு.
We don't need to buy colour.
Happy Holi. हाँ
नको ना, मला खाली जायचे अजून. विना कलरचं हे करायचं होतं.
happy Holi. चपाती करपली. Happy Holi.
Same to happy Holi.
Sevak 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 happy Holi, happy Holi.
अरे दिखा उसको, दिख रहा नहीं, दिख रहा है.
हमारे उधर साइड में ना बहुत गंदी तरह खेलते थे। Happy Holi aunty.
अंडा
हाँ पूरा वो पिछले साल ऐसा ही खेला है हम लोगों ने.
Happy Holi aunty.
Hi happy Holi,
चलो only.
happy Holi, happy Holi.
Happy Holi.
किस खुशी में किया है कली?
பஞ்சாபி ஆண்டி வீட்டை முடிச்சுட்டு அடுத்து பெங்காலி ஆண்டி வீட்டுக்கு போயாச்சு.
Happy Holi aunty.
Thank you, thank you. आप जब फोटो खींच रहे हैं?
No video.
Oh, happy Holi.
Aunty.
Thank you. Oh wow, so sweet.
கரெக்டாக பார்த்தா எங்கள் ஃப்ளோரில் இருக்க எல்லார் கூடயும் வந்து Holi செலிப்ரேட் பண்ணியாச்சு. செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா கீழே வந்து அடுத்து விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ ஆர்னவ்லாம் வந்து காலையில் தூங்காமல் எந்திரிச்சு உட்காந்து விளையாண்டுட்டே இருந்தான். மூஞ்சே நிறைய பிள்ளைங்களோட மூஞ்சே தெரியாமல் போயிட்டு ஆர்னவ் இன்னும் தெரில, பரவாயில்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்கான். காலையில் எட்டரையிலேருந்து ஆரம்பித்து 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 ஒரு பத்தரை வரைக்கும் இருந்துட்டு இதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். ஏகப்பட்ட விளையாட்டு, எல்லாரும் மூஞ்சில் பவுடர் போட போட அழ ஆரம்பிச்சிட்டான் லாஸ்ட்டில். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டான். அப்புறம் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து அப்புறம் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே ஜாலியாக வந்து கலர் எல்லாம் போட்டு, இதனால தான் என் ஃபேஸே வந்து இந்த மஞ்சள் கலரில் ஆயிட்டுன்னு சொல்லலாம். பட் இது வந்து ஒரு ஹாப்பியான மூமெண்ட், எங்களோட ஜாலியாக என்ஜாய்மெண்ட் தான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அதனால் வந்து நம்ம ரொம்ப வந்து பெரிய லெவலில் யோசிக்க வேண்டாம், ஹாப்பியாக இருக்கணும். எத்தனை கலர் பூசினாலும் தைரியமாக தாங்கிட்டு இருக்கணும். தாராவிலெல்லாம் விளையாட முடிச்சல என்னோடய ஹஸ்பண்டு முட்டை வந்து தலையில் அடித்தா தான் வருவேங்கிற மாதிரி என்னோடய ஹஸ்பண்ட் இருப்பாங்க. மற்றபடி வந்து அவங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன் கொண்டாடுறது பிடிக்காது. தாராவியில் கொஞ்சம் வற்புறுத்தி கூப்பிட்டா வருவாங்க. இங்கெல்லாம் வந்து சுத்தமாக வரதே கிடையாது. நாங்களே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு ரெண்டு வருஷமாக நாங்களே இங்கே செலிப்ரேட் பண்ணிக்கிடுவோம். நல்லா கலர் எல்லாம் மாற்றி மாற்றி பூசி எடுத்துகிட்டு செமையாக என்ஜாய் பண்ணியாச்சு. நான் இருக்க பில்டிங்லேயே வந்து ஒரு மூணு இடத்துல நாலு இடத்துல நடந்துச்சு. எல்லாருமே மாற்றி மாற்றி ஒவ்வொரு இடத்துக்காக போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஹாப்பியாக எல்லோரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து தண்ணியில் குளிக்க போனதுனால அதுக்கப்புறம் வீடியோவே எடுக்க முடியல, முடிஞ்சது கொஞ்சம் எடுத்திருக்கேன். இங்கே வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செமையாக தண்ணியில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி டான்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த புதுசாக ஒருத்தவங்க வந்து கேரளாக்காரங்க, அவங்களுக்கு வந்து நம்ம தமிழ்காரங்க நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களை ரொம்ப பிடிக்கும்பாங்க. உங்ககிட்ட இருந்தால் ஒரு வைப் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஜாலியாக இந்த வருஷம் வந்து அவங்களும் வந்து எங்கள் கூட பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டாங்க. இதில் வந்து எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்த பிறகு வாய் பல் மூஞ்சி எதையுமே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. கை கால் எல்லாமே நெயில் பாலிஷ் அடித்த மாதிரி ரொம்ப மோசமாக இருந்து அந்த அளவுக்கு வந்து கலர்லாம் இருந்துச்சு. எப்படி இந்த கலர் எல்லாம் போகிறதுக்கு ரெண்டு நாள் வந்து ஆயிட்டு. ஸோ நானே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தான் வீடியோ போடணுங்கிறனால தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடயும் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தோம். இப்போல்லாம் வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் அடுத்த ஸ்டேட் போயாச்சு. ஆந்திரா கேரளா அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஸ்டேட் பக்கம் இப்போ தாவி அப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்தியா ஃபுல்லாக பறந்து விரிஞ்சு போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜாலியாக வந்து எல்லோரும் நாங்கள் ஃபோட்டோஸ் நிறையா எடுத்தோம். அது எல்லாமே வந்து நான் போட்டிருக்கேன். என்னோடய முடியெலாம் ஒரு ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் கலரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் குளித்த பிறகு தான் வந்து கொஞ்சம் அந்த மஞ்சள் கலர் எல்லாமே போச்சு. சரி குட்டீஸ் எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணும்போது நம்மளும் அதே மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிடணும். ஸோ ஆர்னோ கூட வந்து இந்த ஒரு ஃபோட்டோ தான் எடுத்தேன். அப்புறம் வந்து ஓடிட்டான். அவனே ரொம்ப வந்து டயர்டாகிட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அவனையும் வந்து நான் ஒரு ஃபுல் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அவன் இப்படி தான் இருந்தான், மூஞ்சே தெரியாத அளவுக்கு இருந்தான். ஹோலிக்கு முந்தின நாள் எடுத்த ஒரு சில ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சனா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டான நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய் மக்களே.